இப்போ வந்து பாத்தீங்க அப்படின்னா நம்ம அண்ணன் யாரு அப்படின்னு தெரியறதுக்கு வாய்ப்பு இல்லை. ஆனா முக்காவாசி செலிபிரிட்டிக்கு வந்து தெரியும். ஏன்னா உங்க அண்ணனுக்கே இவர் யாருன்னு தெரியாது. எங்க வீட்டுக்கு திடீர்னு பாத்தீங்கன்னா ஒரு 3 கெஸ்ட் வந்திருக்காங்க. ஏன்னா முத முதல்ல எங்க வீட்டுக்காக வந்திருக்காங்க. ஏன்னா அண்ணனோட இன்ஸ்டா ஐடி தானே பார்த்தேன்.
ஆமாம்,
இன்ஸ்டா ஐடியும் யூடியூப் சேனலும் பார்த்தேன். ஒரு முக்கியமான ஒரு பொண்ணுக்கு வந்து போட்டோ வந்து ஃப்ரேம் போட்டு கொடுத்துருந்தாங்க. எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சு. நிறைய பேர் வந்து போட்டு கொடுத்துருந்தாலும் அந்த அண்ணன் கொடுத்த போட்டோ வந்து எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிச்சிருந்துச்சு. நானும் உடனே ஆர்டர் கொடுத்துட்டேன். எனக்கு டிலே பண்ணவே இல்லை. கொஞ்சம் கோயிலுக்கு போறனால கொஞ்சம் டிலே ஆயிடுச்சு. ஆனால் சொன்ன மாதிரி சூப்பராக பண்ணி கொடுத்துருந்தாங்க. இதோட ரேட்டு இதோட சைஸாக எனக்கு தெரியாத, அண்ணன் தான் சொல்லுவார். நான் வந்து திலீப்பா எனக்கு ரொம்ப பிடிக்கும். அதான் உங்களோட திலீப்பா ரொம்ப பிடிக்கும் அப்படிங்கிறனால ஒரு 2 ஃபோட்டோ அனுப்பியிருந்தேன். வாட்ஸ்அப்பில் அனுப்புனா போதும், நீங்கள் ஃபோட்டோ கொடுக்கணும் நேரில் போகணும் அப்படின்னு அவசியமே கிடையாது. இங்கே பாருங்க, இது வந்து திலீப்பா வந்து குழந்தையா இருந்தப்ப எடுத்த போட்டோ. இது வந்து இப்போ அவனோட பாஸ்போர்ட் சைஸ் தான் நான் கொடுத்துருந்தேன். அண்ணன் வந்து ரொம்ப சூப்பராக பண்ணியிருந்தாங்க. இதோட சைஸும் இதோட ரேட்டும் சொல்லியிருந்தேன்.
இது 299 ரூபா தான், ஆஃபர் ப்ரைஸ் தான். ஆனால் எங்கள் ஸ்டுடியோவில் வந்து 700 ரூபா.
ஆ
ஆனால் ஒர்க்கிங் சார்ஜ் எதுவுமே கிடையாது. நான் கொடுக்குற ஃபைல் அப்படியே தான் பண்ணுவோம்.
ஆ
இது வந்து உங்களுக்காக பண்ணது மட்டும்தான்.
ஆமா, கண்டிப்பா எனக்காக வந்து பண்ணி கொடுத்துருக்குறாங்க.
கண்டிப்பாக உங்களுக்காக பண்ணது மட்டும்தான் இது.
ஏன்னா நாங்க வந்து எவ்வளவோ போட்டோக்காரங்க இருக்கிறாங்க. ஆனா அக்கா நம்ம கிட்ட கூப்பிட்டு சொல்லியிருக்காங்கன்னு சொல்லிட்டு, அதாவது முக்கியமா யூடியூபர் யாருன்னா நம்ம சுமதி சிஸ்டருக்கு வந்து கொடுத்ததை வந்து நான் பார்த்தேன். நான் பார்த்ததுனாலதான் உடனே அண்ணன் சொன்னேன். இதை விட எனக்கு என்ன பிடிச்சிருந்துச்சுன்னா உடனே வந்து எனக்கு போட்டோ எடுத்து உடனே ஃப்ரேம் போட்டாங்க. ஏன்னா இப்போ தை மாசம் பிறக்க போறதுனால அண்ணன் கோயிலுக்கெல்லாம் போனனால தான். ஆனா ரொம்ப சூப்பரா பண்ணியிருக்காங்க பாருங்க. வாட்ஸ்அப்ல அனுப்புனீங்கன்னா போதும், நீங்க நேரில் போக வேண்டிய அவசியம் இல்லை, நீங்க போட்டோ அனுப்பணுங்கிற அவசியம் கிடையாது. உங்களுக்கு எவ்வளவு பெரிய பழைய போட்டோவா இருந்தாலும் அண்ணன் செம்மையா பண்ணியிருக்காரு. இங்க பாருங்க, உங்களோட திலீப்பா வந்து இதுதான். அப்புறம் வந்து பாத்தீங்கன்னா உங்க சிக்கானனுக்கு வந்து நான் சஸ்பென்ஸா ஒரு விஷயம், நானும் அண்ணனை மட்டும் பேசி வச்சிருந்த ஒரு விஷயம், அதை வந்து சஸ்பென்ஸா வந்து அவர் வீட்டுக்குள்ள ஒளிச்சு வச்சு கொடுக்கணும்னு நினைச்சேன். அண்ணன் வீட்டுக்கே கொண்டு வந்துட்டாரு. இப்ப இதை எடுத்து அண்ணன் கை அண்ணன் வந்து தம்பிக்கு கொடுக்க, அண்ணனுக்கு தம்பி கொடுக்க போறாரு. கொடுத்துருங்க நீங்களே அதை.
அதில் என்ன இருக்குது அப்படிங்கிறது எனக்கு இப்போ வரைக்கும் தெரியாது. இனி பார்த்தா தான் தெரியும்.
ஆமா, சஸ்பென்ஸா நான்
சரி, ம்,
இப்படி பிரிங்க, பேக் சைடு இருந்து பிரிங்க,
பேக் சைட்ல இருந்து பிரிச்சு அப்படியே மெதுவா.
ஃப்ரண்ட்டை காமிங்க.
தெரியலப்பா.
இது வந்து நான் அண்ணனுக்கு கொடுக்குற கிஃப்ட்.
திடீர்னு வந்தாங்க, திடீர்னு ஒரு சர்ப்ரைஸாக வந்து கொண்டு வந்திருக்காங்க. என்னங்கிறத இப்போ நானும் பார்க்கல.
ம்
சரி, ரெண்டு பேருமே பார்ப்போம். இப்படி வைங்க முதல்ல. இப்போ ரெடியா?
ஆஹா சார், அப்படியே பார்த்தோன்னா பாருங்க, அப்படியே பாருங்க
எங்க? ஆஹா,
சார். சரி சரி, விடுங்க விடுங்க விடுங்க.
நான் எதிர்பார்க்கவே இல்லை.
உண்மையாலுமே சொல்றேங்க, நான் சஸ்பென்ஸா கொடுக்கணும்னு சொல்லிதான்.
இந்த ஃபோட்டோ வந்து இன்னொன்று வந்து இந்த ஃபோட்டோவில் வந்து என்னன்னா, இவங்க கொடுக்கும்போது என்ன சொன்னாங்கன்னா, நான் வந்து ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து தான் அது வந்து நான் கொடுக்குறேன், எனக்கு கிளியர் இருக்காதுன்னு சொன்னாங்க.
ஆமா,
எனக்கு இந்த ஒர்க்கு மட்டும் 3 நாள் ஆயிடுச்சு.
ஏன்னா இது வந்து ஒரு ஷார்ட்ஸ்ல உள்ள வீடியோ. ஏன்னா அவங்க அம்மாவோட போட்டோ தனித்தனியா இருக்கிறனால இவங்க அம்மாவும் இவங்களும் வீடியோல இருந்தது.
அழுகாதீங்க.
நான் வந்து அவருக்கு கொடுக்கக்கூடிய எவ்வளவு சூப்பரா பண்ணிருக்காங்க பாருங்க. ஏன்னா இதை பார்த்தோன்னே, ஏன்னா இது வரைக்கும் யாருமே இந்த மாதிரி ஒரு கிஃப்ட் வந்து உங்க மாமாவுக்கும் உங்க அண்ணனுக்கும் செஞ்சதில்லை. ஆனா நம்ம தம்பி வந்து ரொம்ப அழகா, நான் வந்து ஸ்கிரீன் ஷாட்டை தான் எடுத்து அனுப்புனேன் ஷார்ட்ஸ்ல வந்து. ஆனா எனக்கு இந்த ஸ்மைல் ரொம்ப பிடிச்சிருந்துச்சு, அவங்க அம்மாவும் எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தனால மிகப்பெரிய கிஃப்டா நான் எனக்கு கொடுக்கணும்னு ரொம்ப நாள் ஒரு ஆசை. அதை தம்பிக்கு தான் ரொம்ப thanks பண்ணணும். ரொம்ப சூப்பரா பண்ணியிருக்காங்க.
உண்மையிலே எங்கள் அம்மாவை நேரில் பார்த்த மாதிரி இருக்கு எனக்கு பார்க்குறதுக்கு. ரொம்ப சந்தோஷமா இருக்கு.
அப்படியே காமிச்சிருங்க.
இது ஒன்று போதுங்க, ஒன்று போதும்.
ஆமா.
என்னங்க இங்கே பாருங்க.
ஃபோட்டோ வந்து கொஞ்சம் கிளியர் இல்லாமல் தான் இருந்துச்சு.
சரி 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 விடுங்க.
நான் சரி அவங்க பார்க்கும்போது ரொம்ப கிளியாரிட்டியாக இருக்கும்னு சொல்லி ரொம்ப ஒர்க் பண்ணியிருக்கேன். அது நல்லா இருக்காக்கா?
கண்டிப்பா சூப்பரா இருக்கியா தம்பி. அண்ணன் அழுகுறாரு பாருங்க. அண்ணன் வந்து அம்மாவுக்காக அழுதுருக்கிறாரு, எனக்காக கூட இல்ல. ஏன்னா இந்த மாதிரிலாம் நான் திடீர் திடீர்னு வந்து ஒரு சஸ்பென்ஸ். ஏன்னா வந்து இது இது இந்நேரம் வரைக்கும் யாருமே இந்த மாதிரி கொடுத்தது கிடையாது. அவங்க இதுல உருவம்.
ரொம்ப ரொம்ப நன்றி
பாஸ்கர்
பாஸ்கர், ரொம்ப நன்றி, சந்தோஷம்.
ஏன்னா எங்க வீட்டுக்கு வந்திருக்காங்க அப்படிங்கும் போது அவருக்கு தெரியும், என்ன திடீர்னு நம்மகிட்டயே சொல்லல, யார் யாரா வந்திருக்காங்க இத்தனை பேருன்னு சொல்லி அவர் வீட்டுக்குள்ள விட மாட்டாருங்க.
அப்பெல்லாம்
கண்டிப்பா நம்ம தம்பி வந்திருக்கனால வந்து இன்னைக்கு விட்டுருக்காங்க. அங்க பாத்துக்கிட்டே இருக்காரு பாருங்க.
இப்போ இந்த லேமினேஷனும் நம்ம பார்த்தீங்கன்னா நம்ம வந்து வெறும் 499 ரூபாய்க்கு தான் பண்ணுறோம்.
அதை அப்படியே நீங்க கொடுத்துருங்க.
ஆனால் இது வந்து என்னுடைய ஸ்டுடியோவில் வந்தால் 1200 ரூபாய்.
ம்.
இதோடைய காஸ்ட் வந்து 1200 ரூபாய்.
கண்டிப்பா.
எனக்கு வந்து வாட்ஸ்அப்பில் ஃபோட்டோ அனுப்புனா போதும், வெறும் 499 ரூபா தான் ஆஃபர்.
ம்.
இந்த ஆஃபர் வந்து எப்பயுமே இருக்கும்.
அதாவது வந்து நான் இந்த பிரேம் இந்த சைஸ் கேட்டிருந்தீங்கன்னா 499 ரூபா. உங்களோட குழந்தைங்க இப்போ அப்போ குழந்தையா இருந்து இப்போ பெரிய பசங்களா இருந்தாலும் நீங்கள் ஃபோட்டோ அனுப்புனீங்கன்னா இந்த மாதிரி 299 ரூபா.
299.
இது எங்களோட வீடியோஸ் பார்த்துட்டு ஆனால் நாங்கள் சூர்யாக்கா வீடியோ பார்த்தோம், நாங்கள் ஃபோட்டோ அனுப்புறோம், எங்களுக்கு இந்த சைஸ் போட்டு கொடுங்கண்ணான்னு சொல்லி சொன்னீங்கன்னா கண்டிப்பாக கொடுத்துறாங்க. இதையும் தாண்டி இங்கே பாருங்க, நான் நிறைய ஒரு கட்டப்பை நிறைய அள்ளி வச்சிருக்கேன். அதை என்ன சொன்னீங்க, கொலாபரேஷனா?
கொலாஜ் கொலாஜ்
அதாவது இந்த போட்டோ வந்து நான் இப்போ கொடுக்க போறேன் அன்னைக்கிட்ட.
கொலாஜ் கொலாஜ்.
ஏன்னா இது வந்து என் தம்பி கொடுத்தான். ஆனால் இதுல இருக்க போட்டோ வந்து எனக்கு பிடிக்கல, எனக்கு அது ஒரு மாதிரியா இருந்துச்சுனால இங்க பாருங்க, இவன் எனக்கு கிஃப்ட் பண்ணான் என் தம்பி குமரேசன். இப்போ நான் இந்த போட்டோவை எடுக்கணும். இது இப்போ நிறைய பேர் சொல்லுவாங்க, ஆனா பக்கத்துல இருக்க போட்டோ நல்லா இருக்கு, ஆனா இந்த போட்டோ நல்லா இல்லை, இதை மாற்ற முடியுமா? இது உங்களால மாற்ற முடியுமா?
மாற்றலாம்.
இப்போ எனக்கு என்ன பண்ணுங்க, இந்த போட்டோ மட்டும் எடுத்துருங்க. இது அப்படியே இருக்கட்டும், இந்த சைடு இருக்கிறது அப்படியே இருக்கட்டும்.
ஆ ஆ
நானும் அண்ணாவும் அங்க இருக்கேன் பாருங்க.
அந்த இதைப்படி அது இங்கே வரணுமா?
அதை வந்து அப்படியே இதில் மாற்றணும். இதை நான் எப்படி சொல்றேன்னு பாருங்க. இவரோட டேலண்டை நான் இப்போ செக் பண்ண போறேன். உங்க முன்னாடி ஸ்ட்ரைட்டாக தான் பண்றேன். இப்போ நான் செவுத்துல மாட்டிருக்கேன் பாருங்க, அந்த போட்டோவை காமிச்சிருக்கேன்னா இந்த போட்டோவை அப்படியே கொண்டு வந்து நான் இதில் வைக்க சொல்ல போறேன்.
வந்துடுங்க.
அண்ணன் வந்து எப்படி கொண்டு வர்றாரு அப்படிங்கிறத அப்பயும் நான் திருப்பி நான் வீடியோவை போடுறேன். ஏன் அப்படின்னா வந்து ஒருத்தவங்க திறமையா இருக்காங்க அப்படின்னா இந்த மாதிரி விஷயத்தெல்லாம் கொடுத்து தான் அவங்களை செய்ய சொன்னா தான் நமக்கு தெரியும். அப்படிங்கும்போது எவ்வளவோ பேர் இருக்கீங்க, எவ்வளோ பேருக்கு டேலண்ட் இருக்கு. ஆனா அண்ணனோட ஒர்க்கு வந்து எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சு. அதனால தான் இப்போ நீங்க என்ன பண்றீங்கன்னா இதே பிரேமு இதுல எதையுமே மாத்தாம இந்த போட்டோ மட்டும் எடுத்து எனக்கு பண்ணி கொடுக்கணும் அந்த போட்டோவை.
பக்காவாக பண்ணிடலாம், பக்காவாக பண்ணிடலாம்.
சரிங்களா? ஓகே. அதுக்கப்புறம் வந்து இன்னொரு விஷயம் இருக்குது. நான் இந்த போட்டோ வந்து நான் நிறைய கொடுக்கலாம் கொடுக்கலாம்னு பார்த்தேன், எனக்கு யாருமே செஞ்சு கொடுக்கல. இது என்ன பார்த்தீங்கன்னா நிறைய போட்டோஸ் பாருங்க, எல்லாம் உடஞ்சு இதெல்லாம் எப்படி பண்றாருன்னு நானே நான் பார்க்கணும்.
வாங்க, ஏன் எமோஷன் ஆகாதீங்க.
இது வந்துன்னா என் பையன், பெரிய பையன், சின்ன பையனா இருக்கும்போது, ஆனால் உடச்சிட்டானுங்க விளையாடுறேன்னு சொல்லிட்டு.
இல்லை இல்லை, அதெல்லாம் நம்ம வேறு ஃப்ரேம் பண்ணிடலாம்.
இதுவும் வந்து திலீப்பா தான். இது வந்து அண்ணன் தம்பினா இது நடுவுல வரணும்.
ம்
இது வந்து தம்பிங்க நடுவுல வரணும். இதெல்லாம் சுத்தி சுத்தி வரணும். இது வந்து
சரி, இதை பண்ணலாம். ஒரே ஒரு நிமிஷம் மட்டும். இவங்களுக்கு வந்து ஒரு சஸ்பென்ஸ் ஒன்று.
சஸ்பென்ஸா?
ஆமாம், இவங்களுக்கு வந்து ஒரு சஸ்பென்ஸ் ஒன்று.
எங்க போறாரு?
இப்போ ரெண்டு பேருமே சேர்ந்து இதை பிரிக்கணும்.
அச்சோ, என்னடா நான் கொடுத்தது ரெண்டு தானே கொடுத்தேன்.
இப்போ பாருங்க,
என்னடா திடீர் திடீர்னு சஸ்பென்ஸ் எல்லாம் கொடுக்குறாங்க. ரொம்ப ரொம்ப ஹாப்பி. அதாவது அண்ணனோட பேச்சு வந்து எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தனால தான் எங்க வீட்டுக்கே வாங்கினேன். இல்லைன்னா எங்க வீட்டுக்கு நான் யாரையும் வர சொல்ல மாட்டேன். பாப்பாவும் பேசினா, ரொம்ப அழகா பேசினா. ஒருத்தவங்க பேச்சுலேயே தெரியும் அவங்க எப்படிப்பட்டவங்க அப்படிங்கிறனால. சரிங்களா? உடனே வீட்டை சொல்லுங்கண்ணேன்னு சொல்லிடாதீங்கடா அவரை போய்.
ஆஹா, இங்க பாருங்க. இதை வந்து நான் நேத்து தாங்க அனுப்புனேன். நேத்து தானே அனுப்புனேன்.
நேத்தான்
நேத்து தான் அனுப்பி நேத்து தான் சொன்னேன். கோகுல் வந்து ஒரு வயசுல இருக்கிறப்ப ஒரு போட்டோவும் அவனை சுத்தி இதெல்லாம் வந்து என்னோட மொபைல்ல எடுத்ததுங்க. நான் இப்போ வச்சிருக்கக்கூடிய மொபைல் நிறைய பேர் கேட்டீங்க, அந்த மொபைல் என்ன மொபைல்க்கா அப்படின்னு சொல்லி சொன்னீங்க. அந்த மொபைல்ல தான் தம்பி வீடியோ எடுத்துட்டு இருக்காங்க. இங்க பாருங்க, இது எல்லாமே மொபைல்ல எடுத்தது, கேமரா கிடையாது. எல்லாமே கோகுல் வந்து இந்த கட்டில உட்கார்ந்துருக்கிறப்ப செல்ஃபி மாதிரி எடுத்தது. எவ்வளவு அழகா சூப்பரா பண்ணியிருக்காங்க பாருங்க. இதெல்லாம் பார்க்கும்போது எனக்கு அவ்வளவு ஒரு சந்தோஷமா இருக்கு. இதெல்லாம் மாட்டி வச்சா எங்க வீடு எவ்வளவு அழகா இருக்கும் அப்படின்ட்டு உண்மையாலுமே எனக்கே பாக்குறதுக்கு அவ்வளவு சூப்பரா இருக்கு.
இது பேக் ட்ராப் மாற்றிருக்கேன். அது அது மட்டும் பேக்.
செம்மையா இருக்குங்க உண்மையாலுமே. உங்களுக்கு இந்த மாதிரி போட்டோஸ் வேணும்னா நம்மளோட அண்ணன் நம்பரை வந்து நான் கீழே டேக் பண்ணி விடுறேன். நீங்க யார் வேணுமோ கான்டாக்ட் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு எப்பேற்பட்ட போட்டோ வரணும் பரவாயில்ல. இப்ப பாத்தீங்களா அவங்க அம்மாவோட போட்டோ, எங்க உங்க அம்மாவோட போட்டோ?
ஒரே ஒரு நிமிஷம், ஒரே நிமிஷம்.
ஆ ஆ
இந்த ஃபோட்டோ வந்து இந்த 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 பையனுக்காக வந்து இது வந்து ஃப்ரீ அவங்களுக்கு கிஃப்ட்டு. இது வந்து கிஃப்ட்டு.
அச்சோ அண்ணா, கண்டிப்பா
ஏன்னா இது வந்து நான் அவங்களுக்கு சொல்லாமல் நானாக பண்ணிட்டு வந்தது. அதே மாதிரி நீங்களுமே வந்து எங்களுக்கு கிஃப்ட் கொடுப்பீங்கன்னு சொல்லி கமெண்ட் போட்டுறாதீங்க. அப்படி ஏற்கனவே போட்டுருக்கீங்க,
போட்டுறாதீங்க. ஆனா பண்ணுவாரு. நான் அதே ஒரு ஆஃபரா உங்களுக்கு சொல்லிடுறேன். அதாவது அவங்களுக்கு நிறைய போட்டோஸ், ஏன்னா எடிட் பண்ணி ஒரு அமௌண்ட்டுன்னு இருக்கும்.
பண்ணலாம்.
குறிப்பிட்ட அமௌண்ட்டுக்கு நீங்க பண்ணுனீங்க அப்படின்னா இந்த மாதிரி போட்டோ உங்களுக்கு ஃப்ரீயாவே நான் அண்ணன் என்னோட சார்பா என்னன்னே ஒரு ஒரு எப்படி சொல்றது, ஒரு 5000 ரூபாய்க்கு நீங்க வந்து ஆர்டர் கொடுத்தீங்க அப்படின்னா ஒரு 500 ரூபாய் இந்த ஃப்ரேம் போட்டோ வந்து உங்களுக்கு நான் ஃப்ரீயா பண்ண சொல்லிடுறேன்.
ஆமாம்,
இது சூர்யாக்காக வந்து தம்பி செய்யக்கூடிய ஒரு சின்ன ஆஃபர். சரியானே?
அதே மாதிரி வெளியூர் வந்து நம்ம பண்ணுறோம். வெளியூரில் வந்து ஃப்ரேம் வந்து டேமேஜ் ஆயிருச்சு அப்படின்னா நீங்கள் கம்பல்சரி வந்து எனக்கு வந்து கான்டாக்ட் பண்ணி உடனே சொல்லிடுங்க. நான் புது ஃப்ரேமே உங்களுக்கு போட்டு கொடுத்துட்டு தான் இருக்கேன். இப்போ இதுவுமே வந்து நம்மளுக்கு கொரியர் அனுப்பும்போது நிறைய டேமேஜ் ஆனிச்சு.
எனக்கு இந்த போட்டோ தாங்க ரொம்ப பிடிச்சிருக்கு. ஏன்னா அவரோட அந்த ஸ்மைலோட எடுக்கிறதுக்கு நான் ரொம்ப கஷ்டப்பட்டேன். ஏன்னா ஒரு ஷார்ட்ஸ்ல வீடியோ போய்கிட்டே இருக்குன்னா அதை எடுக்கவே முடியாது.
இது கிளியாரிட்டி நல்லா இருக்காது.
சூப்பரா இருக்கு பாருங்க, கரெக்டா.
ஆனால் நீங்கள் மொபைலில் ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து எனக்கு அனுப்புனீங்க.
ரொம்ப ரொம்ப நல்லா இருக்கு.
ஆனா தான் சொன்னேன், எனக்கு எடுக்கவே முடியல.
நீங்கள் 1க்கு 10 தடவை சொல்லிட்டீங்க.
இது தத்ரூபமா இருக்கு.
ஆனால் எனக்கு வந்து இப்போ ரொம்ப அப்படியே உட்காந்து வேலை பார்த்தேன்.
அப்படியே நேர்ல பாக்குற மாதிரி இருக்கு.
ஏன்னா அந்த கண்ணு வந்து இதாகிடக்கூடாது அப்படின்ட்டு.
ஆமா, ஏன்னா இவங்க இப்ப இல்ல, இறந்து போயிட்டாங்க அப்படிங்கறதுனால அந்த தம்பிக்கு தெரியாது அவங்க இறந்து போனது.
தெரியாது, எனக்கு தெரியாது.
ஆனா யதார்த்தமா தான் அனுப்புனேன். ஏன்னா அவங்க அம்மாவும் அவங்களும் போட்டோ எடுத்ததே கிடையாது, போட்டோவும் இல்ல, தனித்தனி போட்டோ தான் இருக்கு. அதனால நான் தம்பிக்கிட்ட பெசலா சொன்னேன், தம்பி சஸ்பென்ஸா கொடுக்கணும்யா, இதை பார்த்தோன்னா கண்டிப்பா அவர் அழுவாருன்னு சொன்னேன். அவருக்கு அப்படியே ஒண்ணுமே முடியல. சரிங்களா? கண்டிப்பா இதே வந்து அவர் அங்க போய் மாட்டிட்டு அவருக்கு என்னென்ன சின்ன சின்ன சந்தோஷம் கொடுக்க முடியுமோ அதெல்லாம் என்ன நான் கண்டிப்பா நான் கொடுப்பேன். அதனால உங்க மாமாவை எப்பவுமே சந்தோஷமா வச்சுக்கக்கூடியது என்னோட பொறுப்பும் இல்லாம என் தம்பியோட சந்தோஷம். இன்னைக்கு மாமாவை அழுவ வச்சு பார்த்துட்டாண்டா ஆனந்த கண்ணீர்ல. ஓகே,
ஒரு ஃபோட்டோ மட்டும் எடுத்து
அந்த கேலண்டர் அப்படி கையில் வச்சுக்கோங்க.
அந்த இதை எடுத்துக்கலாமாய்யா?
கேலண்டர் வேணாம், கேலண்டர் வேணாங்க, இது மட்டும் எடுத்துக்கோங்க. பெருசு பெருசு எடுத்துக்கோங்க.
கேலண்டர் வேணாமா?
கேலண்டர் வேணாம், கேலண்டர் ஆஃபர் தான் முடியும்.
இல்லையா, இருக்கட்டும், 3 பேருமே வச்சுக்குவோம்.
ம் சரி,
பாவம் தம்பி எங்களுக்காக செஞ்சு கொடுத்துருக்காங்க, அவங்களுக்காக ஒரு சின்னதா.
ஒரு நிமிஷம் ஃபோட்டோ எடுத்துருங்க.
நான் வேற கேஷுவலா இருந்தேன்.
பரவாயில்ல,
அக்கா இங்கே பாருங்க.
சொல்லுமா. ஓகே, சூப்பரா இருக்கியா, செம்மையா இருக்குது.
நல்லா இருக்காங்க. அது
ரொம்ப அழகா எனக்கு பிடிச்சிருக்குது. ஏன்னா எங்க அவங்க அண்ணனுக்கு தெரியாது. அங்க பாருங்க, அவரு
அவருக்கு அவரே தான் பார்த்துக்கிட்டு இருக்காரு.
அவருக்கு எத்தனை போட்டோ இருந்தாலும் அவங்க அம்மாவா?
ஆமா, எத்தனை பேர் அவங்க அம்மா போட்டோல
எமோஷன் ஆயிட்டாரு.
ஆமா, ஏன்னா அவங்க ரெண்டு பேரும் ஜோடியா இருக்கு
மறக்க முடியாது.
அதே கலரு அப்படியே நேர்ல இருக்கிற மாதிரியே
போட்டோ.
இல்ல இல்ல, லைட்டா வந்து அது வந்து மெஜந்தா ஏறி இருந்துச்சு.
அதே அந்த ஃபேஸ்.
ஆமா.
லைட்டா நான் இது வந்து எல்லோ சேர்த்து ஸ்கின்
ம்.
ம்.
டோன் வந்து எல்லோ வரணும் அப்படின்னு சொல்லி எல்லோ வேலை பார்த்தேன்.
இத பத்தின ஒரு சின்னதா ஒரு ரிவ்யூ கொடுத்துருங்க பார்த்தாங்க அப்படின்னா. ஏன்னா இதே மாதிரி அவங்க அம்மா அப்பா, அவங்க அம்மா இல்லாதவங்க, அப்பா இல்லாதவங்க, அந்த மாதிரி கூட இருந்தவங்க யாராவது.
உங்களுக்குமே வந்து உங்க அம்மா அப்பா யாராவது இறந்துருந்தாங்கனாலோ அவங்களுடைய நினைவு வேணும் அப்படின்னு சொன்னா உங்களுக்கு நேரில் பார்க்குற ஃபீல் கொடுக்குறது இந்த ஃபோட்டோ நான் பார்த்தோன்னே ஃபீல் ஆகிட்டேன். ரொம்ப எனக்கு மனசை வந்து இன்னைக்கு ரொம்ப டச் பண்ணிருச்சு. அந்த அளவுக்கு
இதுல ஒரு பெரிய விஷயம் என்னன்னா, நான் எந்த ஸ்டுடியோனே அவருக்கு தெரியாது,
யாருக்கும் தெரியாது.
சத்தியமா தெரியாது.
அவங்களுக்கும் தெரியாது.
ஆமா,
அவங்க ஸ்டுடியோ என்னங்கிறதையே சொல்லி
எந்த
இல்ல தம்பியா
ஒரு
ஸ்டூடியோனே அவருக்கு தெரியாது.
சொல்லட்டும். அதாவது ஸ்டுடியோ எது, எந்த ஏரியா அதெல்லாம் தெரியாது.
நீங்களே சொல்லிருங்க.
இன்ஸ்டாகிராம்ல பார்த்தேன், ஃபோன் பண்ணேன், தம்பி இந்த மாதிரி நான் சூர்யாக்காயா தெரியுமான்னு தெரியும்க்கா அப்படின்னாங்க. நான் இதெல்லாம் அனுப்புனேன், செஞ்சு எனக்கு கொண்டு வாங்கன்னு சொன்னேன். உடனே செஞ்சு கொடுத்தாரு. இப்போ வரைக்கும் அவங்க ஸ்டுடியோ பேர் எனக்கு தெரியாது, அவங்க எந்த ஏரியாவில் என்ன பண்றாங்கன்னு கூட எனக்கு தெரியாது.
சரி, இப்போ சொல்லிடுங்க ஸ்டுடியோ நேம்.
சரிங்களா? சொல்லிருங்கண்ணே, நீங்க சொல்லிருங்க.
நம்ம ஸ்டூடியோ வந்து ஆணையூர்ல இருக்கு, மதுரை ஆணையூர்ல இருக்கு. வசந்தம் ஸ்டூடியோ, ஸ்ரீ வசந்தம் ஸ்டூடியோ நம்ம ஸ்டூடியோ. எடிட்டிங் ஒர்க்கு எல்லாமே பார்த்துக்கிட்டு இருக்கோம். நம்ம ஃபங்க்ஷனுமே வந்து உங்களுக்கு வந்து எந்த அளவில் வந்து வேணும், எந்த காஸ்ட்டில் வேணும் அப்படின்னாலும் அந்த அளவுக்கு பண்ணி கொடுத்துக்கிட்டு இருக்கோம். இவங்களுக்குமே வந்து அடுத்து ஏதாவது ஃபங்க்ஷன்னா கண்டிப்பாக நான் பண்ணி கொடுப்பேன்.
கண்டிப்பா என் மகன் சின்ன மகனுடைய மேரேஜுக்கு என் பையனே ஒரு போட்டோகிராஃபர்
இவங்க என்னை கூப்பிடுவாங்க, கண்டிப்பாக கூப்பிடுவாங்க.
ஆமா, அவார்டு வரைக்கும் வாங்கியிருக்கான் உங்க பையன்.
வீடியோகிராஃபர் தான். ஆமா, இப்ப வந்து கண்டிப்பா நீங்களும் அதுல வந்து வரணும்.
ஆமா.
கண்டிப்பா.
இதுக்காகவே நான் உங்களை வந்து நான் கண்டிப்பா கூப்பிடுவேன். எங்க வீட்டுல எந்த ஒரு ஃபங்க்ஷன்னாலுமே நீங்க அட்டன் பண்ணணும்.
அடுத்து அவங்க ஆரியன் பேரனுக்கு சுண்ணத்து வைப்பாங்க, அந்த ஃபங்க்ஷனுக்கு பாருங்க. என்னப்பா அவர் மெய் மறந்துட்டாப்பா, பேச வரல.
கண்டிப்பா எல்லா விசேஷத்துக்கும் நான் கண்டிப்பா கூப்பிடுவேன். எனக்கு வந்து என் கூட பிறக்காத தம்பி மாதிரி நான் வந்து பார்க்க ஆரம்பிச்சிட்டேன். என் பெத்த தாயை வந்து இவ்வளவு தூரம் தத்ரூபமா எடுத்து கொடுத்ததுக்காகவே வாழ்நாள் முழுக்க வந்து அவரை நான் மறக்க மாட்டேன்.
ஏன்
ரொம்ப ரொம்ப சந்தோஷம்.
சிக்காபாய் திடீர்னு இவங்கெல்லாம் வரவங்க என்ன நினைச்சீங்க நீங்க?
என்ன நினைச்சீங்க?
நான் ஜஸ்ட் ஒரு ஃபேன்ஸ் வந்திருக்காங்க, வந்து பார்த்துட்டு அப்படின்னாலுமே வீட்டுக்கு வர மாட்டாங்களே, வீடு வரைக்கும் வந்திருக்காங்களேன்னு ஒரு டவுட்டு.
அப்படின்னா நீங்க யாரையும் வீட்டுக்குள்ள விட மாட்டீங்களா? ஆமா.
ஆனா இவ்வளோ ஒரு பெரிய ஒரு சர்ப்ரைஸ் கிடைக்கும் நான் எதிர்பார்க்கவே இல்லை. உங்க பேரு?
பாஸ்கர்.
பாஸ்கர். பாஸ்கர் தம்பி இனிமே எனக்கு அவரு, சரிங்களா?
ஆமா.
ரொம்ப ரொம்ப சந்தோஷம்.
உங்க போன் நம்பர் சொல்லுங்க தம்பி அப்படியே.
9865603090.
கண்டிப்பா நான் வந்து கம்யூனிட்டி போஸ்ட்ல ஒரு போட்டோவோட அவங்க ஃபோன் நம்பரோட நான் போட்டுறேன். உங்களுக்கு வேணுங்கிறவங்க எங்களோட நேமை சொல்லி இந்த மாதிரி சிக்கா சூர்யாவுக்கு நீங்க போட்டோ பண்ணி கொடுத்தீங்கன்னா உங்களுக்கு சைஸே தெரியாட்டினாலும் பரவாயில்ல. ஏன்னா எங்களுக்கு ஒரு மீடியம் சைஸ்னா உங்களுக்கு அதுக்குரிய சைஸ் உங்களுக்கு போட்டோ அனுப்புவாங்க. எங்களுக்கு இது மாதிரி பண்ணி கொடுங்க. இன்னும் கூட நான் வந்து அவரோடதையும் என்னதையும் சொல்லி இந்த மாதிரி காலண்டர் போட சொன்னேன். அப்புறம் இந்த போட்டோவெல்லாம் கொடுத்து இப்போ பாருங்க, அந்த இது என்னது கொலாபரேஷன் அதை வந்து பண்ண சொல்லியிருக்கேன்.
ஆமாம்,
நிறைய உடஞ்சு செதறி எல்லாம் கிடக்குது, நிறைய இருக்கு. இப்போ இதெல்லாம் கொண்டுட்டு போய் அடுத்து இந்த அண்ணன் கொண்டு வந்து கொடுக்குறப்ப எப்படி பண்ணியிருக்காரு அப்படிங்கிறது நாங்கள் கண்டிப்பாக வீடியோ எடுத்து போகிறோம். வேணுங்கிறவங்க நான் திருப்பி அந்த நம்பரை சொல்கிறேன், நீங்கள் கான்டாக்ட் பண்ணிக்கோங்க. ஓகே, ரொம்ப ரொம்ப நன்றி தம்பி, thank you.
இதே மாதிரி இன்னொன்னு உங்கள்ட்ட ரிக்வஸ்டா கேட்டுக்கிறது என்னன்னா,
திருப்பி தூக்கி திருப்பி
சொல்லுங்க சொல்லுங்க
இந்த இடத்துல எங்க அப்பா படம் இந்த இடத்துல வரணும்.
வரணுமா?
கண்டிப்பா பண்ணிடலாம்.
இதே மாதிரி எங்க அப்பா படம் தர்றேன் நான்.
எனக்கு
அவர்
கண்டிப்பா பண்ணிடலாம்.
தெரியாது.
படத்தையும் வந்து இங்க கொண்டு வந்து இதுல ஜாயின் போட்டு நாங்க ஆ அப்படியா?
அவங்க ஆசைப்பட்டது வந்து என்னன்னா, என் படம் இந்த சைடு வரணும் அப்படின்ட்டாங்க.
ஆமா, உங்க அத்தாவை நான் பார்த்தது இல்ல, போட்டோ தெரியாதுல்ல எனக்கு.
ஆமா, என் படம் இந்த சைடு வரணும் அப்படின்னாங்க.
நான் தர்றேன் நான். கண்டிப்பா எனக்கு வச்சு நீங்க பண்ணி கொடுங்க.
கண்டிப்பா
ரைட்டா?
3 பேர் இருக்க மாதிரி.
நீங்க கொடுங்க.
ஆமா, கண்டிப்பா வேணும். நாங்க ஃபேமிலியாகவும் ஒரு படம் நாங்க வந்து ஆர்டர் கொடுக்குறோம்.
பண்ணி
நிறைய நிறைய ஆர்டர் உங்களுக்கு நிறைய வரணும். இன்னும் நீங்க மேலும் மேலும் நல்லா முன்னேறி ஒரு பெரிய இடத்துக்கு வரணும்னு சொல்லி அந்த ஆண்டவன்ட்டையும் எங்க அம்மாவோட ஆசீர்வாதமும் உங்களுக்கு என்னைக்குமே இருக்கும்.
thank you, thank you.
ரைட்டா?
என்னைக்கு மாதிரி நீங்க என்னைக்குமே சந்தோஷமா இருக்கணும்.
ரொம்ப சந்தோஷம். நன்றி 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 நன்றி.
சரி, ஓகே, பாய்.
தேங்க்யூப்பா, தேங்க்யூப்பா.
Okay, thank you.